புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒளி உடல் பயணத்திற்கு நாம் எவ்வாறு தயாராவது. ஒளி உடல் பயணம் அப்படின்னா அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, இந்த அன்னமய கோஷமான இந்த கிராஸ் பாடிக்கு மேலே பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், நாலு லேயர் இருக்கிறது கிர்லியன் ஃபோட்டோகிராஃபியில் தெரியும். எல்லாம் உலகம் பூரா பிரபஞ்ச சக்தியை வாங்கி அந்த ஆறாவை எப்படி டெவலப் பண்ணுறது இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த ஆறாவை உணர்ந்தவர்களுக்கு அந்த ஆறாவில் தன் உணர்வை பூரணமாக நிலைநிறுத்தி இந்த கிராஸ் பாடி, இந்த உடலை விட்டு எவ்வாறு வெளிக்கிளம்புவதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒளி உடல் பயணத்திற்கு தேவையானவை. ஒளி உடல் இருக்கா இல்லைன்றதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிர்லியன் ஃபோட்டோகிராஃபியை நம்ம எடுத்து பார்த்துக்கிற வேண்டியதான். அது போக நிறைய இடங்கள்ல ஆறா ரீடிங் நடக்குது. ஆனால் சில குழப்பங்களும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் வந்தார், ஒரு இடத்துல நான் தியானம் கற்றுக்கிட்டேன், எனக்கு நாற்பது அடி நீளம் ஆறா இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் நம்ம சென்டரில் எப்பயுமே செக் பண்ணி பார்ப்போம். இப்படி பார்க்குறப்ப நாற்பது அடி நீளம் இல்லை. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க உங்களுக்கு உங்களுடைய திருப்திக்காக அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த இந்த பயிற்சியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு. நீங்கள் தாய்ச்சின்ற பயிற்சி பூரா அந்த ஒளி உடலை அதிபயங்கர சக்தியாக்கும், அதனால் அதை செய்யுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விளையாட்டாக ஆறாவை டெவலப் பண்ணுறதுக்கு தட்டாமாலை சுழற்றுதல் அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க, விளையாட்டாக செய்கிறது. அதெல்லாம் ஆறாவை டெவலப் பண்ணும். இந்த மாதிரி ஹங் மந்த்ரா, கேசரி முத்திரை, இதெல்லாம் வந்து ஆறாவை வந்து அதனுடைய திடத்தன்மை, அதாவது ஒருத்தருடைய ஒளி உடலை நாம் அப்படி அப்படி டச் பண்ணுறோம் அப்படின்னா, அப்படி டச் பண்ணுறப்ப ஒரு க்ரீஸை தொட்ட மாதிரி ஒரு ஒரு உணர்வு வரும். க்ரீஸ் அப்படி டச் பண்ணோன்னு வைங்க, அல்லது ஒரு சில் வாட்டர் அப்படி டச் பண்ணிட்டு கையை எடுத்தால் கையில் ஒரு உணர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த உணர்வு வந்து ஒருத்தருடைய ஆறாவை டச் பண்ணுறப்ப, அதாவது ஒளி உடலை தொடும் பொழுது நாம் உணர்கிற அளவுக்கு நம்முடைய ஆறாவை வலிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சில டெக்னிக்லாம் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சுட்றோம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஆறா ரீடிங் அப்படின்னு சில இடத்துல தவறாக நடக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாம் இங்கே பார்க்க போகிறது அந்த ஒளி உடலை, ஒளி உடல் பயணத்திற்கு எப்படி நம் தயாராவது. நம்பர் ஒன், இந்த ஒளி உடல் இருக்கு பாருங்க, ஆறா. அந்த ஆறாவில் உங்களுடைய உணர்வை உணர வேண்டும். உடல் உணர்வை அந்த ஆறாவிலே உணரணும். இப்போ ஒரு ஈயோ எறும்போ நம்ம முகத்தில் ஊறுச்சுன்னா நம்ம எப்படி உணர்வோம்? உடனே அதை தட்டி விடணும்னு தோணும், உள்ள முகத்தை சுளிப்போம். அப்போ இந்த உடலில் அந்த ஈயோ எறும்போ ஊறுறதை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்களோ அதேபோல் உங்களுடைய ஆறாவில், ஒளி உடலிலும் அந்த நான்கு உடலிலும் பிற ஆறா, அதாவது அடுத்த உயிர்களினுடைய ஆறா. நான் அடுத்த உயிர்கள் அப்படின்றது மனிதர்களை மட்டும் சொல்லலை, எல்லா உயிர்களுக்கும் ஆறா இருக்குது. அந்த ஆறா வந்து கண்டமினேட்டடாக இருக்கா இல்லை எனர்ஜைஸாக இருக்கா அப்படின்றது தான் நம்ம. நீங்கள் இந்த ஒளி உடலில் கவனம் வைக்க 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 அது உங்களால் உணர முடியும். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு, சைக்கிள் ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரக்ஞை உணர்வு அந்த சைக்கிள் அளவுக்கு விரியும். பைக் ஓட்டினா பைக் அளவுக்கு விரியும், கார் ஓட்டினா கார் அளவுக்கு அவங்களுடைய பிரக்ஞை விரியும், அதாவது உணர்வு. பஸ்ஸு லாரியெல்லாம் ஓட்டுறவங்களுக்கு அந்த அளவுக்கு உணர்வு விரியும். அதாவது ஒரு பஸ்ஸு அல்லது லாரியோட பேக் டயரில் ஒரு சின்ன கல் இருந்தால் கூட ஓட்டுறவங்களுக்கு தெரியும், கட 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 கடன்னு அடிச்சுட்டு வரும். உட்காந்துருக்க யாருக்கும் தெரியாது, டிரைவருக்கு தெரியும். அல்லது ஓட்டுநர் யாராவது அந்த வாகனத்தில் உட்காந்து வந்தாங்கன்னா அவங்களாலே உணர முடியும். இது நம்ம பார்த்த விஷயந்தான் இது. ஏன் அப்படின்னா பஸ் அளவுக்கு அவங்களுடைய உணர்வு விரியுது. அது ஆகாய ஊர்திக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. நம்ம ஓட்டுனதில்லை, அதனால் தெரியாது, ஆனால் விரியும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இல்லத்தரசிகள் வீட்டில் இருப்பாங்க, அது காம்பவுண்ட் வாலோடு இருக்கக்கூடிய வீடாகவே இருந்தாலும் காம்பவுண்ட் வாலில் யாராவது ஒருத்தர் கேட்டை லேசாக தட்டினா போதும், வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு யாரோ கேட்டை தட்டுறாங்க பாருங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி மொட்டை மாடியில் ஏதாவது சப்தங்கள் கேட்டுச்சு அப்படின்னாலுமே காயப்பட்டேன் காக்கா வந்துருச்சு போய் எடுக்கணும் அப்படின்வாங்க. வீட்டுக்கு பின்புறமாக இருந்தாலும் பக்கவாட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒரு சிறு சப்தம் கேட்டாலும் அவங்களால் அதை பூரணமாக உணர முடியும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய பிரக்ஞை அந்த வீடு அளவுக்கு விரிஞ்சிருக்கும். இப்போ நம்முடைய பிரக்ஞையை இந்த உடலை தாண்டி இருக்கக்கூடிய அந்த நாலு லேயருக்கும் நாம் உணர்வு பூர்வமாக விரியணும். இந்த நாலு லேயருக்கு உங்களுடைய உணர்வை கொண்டு வராமல் உங்களால் ஒளி உடல் பயணம் செய்வது என்பது பூர்ணத்துவம் ஆகாது. மைண்ட் ட்ராவலாக இருக்குமே ஒழிய Astral ட்ராவலாக இருக்காது. அப்போ ஒளி உடல் பயணம் செய்ய வேண்டுமென்றால் ஒளி உடலில் உங்களுடைய உணர்வை கொண்டு வர வேண்டும். எப்படி உணர்வை கொண்டு வர்றது? முதல்ல இந்த ஒளி உடல் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தியின் மூலம் அதிகரித்து கொண்டே இருக்கும். எவ்வளோ வேணாலும் விரிக்கலாம். நீங்கள் சில திபெத்திய பயிற்சிகள்லாம் எடுக்கிறப்ப அது நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ப வேண்டாம். பயிற்சி பண்ணி பார்த்துட்டு தான் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு உறுதியாக இது பயன்படும். அப்போ பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ளே இறங்கணும் அப்படின்னா, பிரபஞ்சத்தை வந்து மாபெரும் அறிவாளி எது, பேரருள் உடையது பிரபஞ்சம். நானாக அப்படியே கையை மேலே தூக்கி பிரபஞ்சமே எனக்குள்ளே வா அப்படின்னா அது வந்து அவ்வளோ சுலபமாலாம் வராது. அதுக்கு தெரியும் யாருக்குள்ளே இறங்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு தெரியும். உள்ளத்தில் கருணையின்றி, பிற உயிர்கள் மீது இரக்கமின்றி நான் பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கிறேன், பிறருக்கு எனர்ஜி கொடுக்குறேன், அவங்களோட நோயை குணமாக்குறேன் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு தெரியும் இவங்கள்ட்ட போகக்கூடாது, அவங்க கரு ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய குணமே கருணை, இரக்கம், தயவு. நீங்கள் பாருங்கள், ஒரு பல்லியோ அல்லது ஒரு பூச்சியோ நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா, ஒரு எட்டுக்கால் பூச்சி எடுத்துங்க, ஸ்பைடர். அது பாருங்கள், கொஞ்ச நாளில் அந்த ஸ்பைடரில் கொஞ்சம் வலை கட்டும், அப்புறம் அது இறைய பிடிச்சணும், அப்புறம் முட்டை போடும், அதை பாதுகாக்கும், அப்புறம் குஞ்சு பொரிச்சு அது வெளியில் போயிடும். ஒரு பல்லியை பாருங்கள், இந்த டியூப்லைட்டு பின்னாடி இருக்கும், அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருக்கும். சில மாதங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டாகும். அப்புறம் குட்டி போட்டு முட்டையெல்லாம் கீழே விழுந்து கிடக்கும். வீட்டில் நம்ம பார்த்துருப்போம், குட்டியாக பல்லி முட்டை பார்த்துருப்போம். அப்போ பிரபஞ்சமானது வளமைப்படுத்தக்கூடியது, பெருக்கெடுக்கக்கூடியது, பெருகக்கூடியது.
அந்த பெருகக்கூடிய வளமைப்படுத்தக்கூடிய பிரபஞ்சத்துக்கு தெரியும் இவங்ககிட்ட கொல்லக்கூடிய குணம் இருக்கிறதா. ஏன்னா இரக்கம் என்பது பெருகக்கூடியது, கொல்ல கொல்லக்கூடிய குணம் அப்படின்றது இரக்கமற்ற தன்மை. அப்போ மீண்டும் இங்கே தான் வந்து சாத்வீக உணவிற்கு தான் வர வேண்டும். ஸோ சாத்வீக உணவு எடுப்பதன் மூலம் இந்த இரத்தம் சுத்த ரத்தமாக இருக்கும். சுத்த உணவின் மூலம் சுத்த ரத்தம், சுத்த இரத்தத்தின் மூலம் சுத்த தேகம், சுத்த தேகத்தின் மூலம் சுத்த ஆறா, திக்னஸ் ஆறா உங்களால் உணர முடியும். அந்த கண்டம்னேட்டர் பிராணா நம்மகிட்ட இருக்காது, தேக்க பிராணன் அப்படின்றது இருக்காது. உடம்புக்குள்ளே அப்படியே ஓட ஆரம்பிச்சு கட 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 கடன்னு உடம்பை சுற்றி அந்த ஒளி ஓட்டம் வந்து எல்லா சக்கரங்களும் கிளியர் ஆயிரும். சாதாரணமான விஷயம். சாத்வீக உணவு ஒன்று எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அப்புறம் நீங்கள் அந்த சக்கரை ஆக்டிவேஷனுக்கோ அல்லது அதை இன்னும் சக்தி ஊட்டுறதுக்கோ எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கோ நீங்கள் வேறு வேறு டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். பட் அது தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கருணையாக இருக்க வேண்டும். கருணையற்ற எந்த பயிற்சியும் ஒளி உடல் பயணத்திற்கு உதவாது. சித்துக்கள் வித்தைகள் செய்வதற்கு வேண்டுமானால் பயன்படலாம், பயன்படாமலும் போகலாம். ஆப்போசிட்டாகவும் சில நேரம் ஆயிரும். ஏன்னா கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உடல், இது மாதிரி நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய உடலை தான் நம்ம கண்ணால் பார்க்கறது தான் உண்மை, அது உண்மைதான். ஆனால் கண்ணால் பார்க்க முடியாதவையெல்லாம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அப்படின்றப்ப அந்த ஒளி உடலில் இருக்கக்கூடியவர்களுடைய தயவும் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா சாத்வீக உணவு எடுத்தால் மட்டுமே சாத்தியம். அதன் மூலம் உங்களுடைய உணர்வை ஒளி உடலுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். நம்ப வேண்டாம், முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு ஆறு மாதம் நான் சொன்ன வாழ்க்கையை பயிற்சியை செஞ்சு பாருங்கள். உணர்விற்கு கொண்டு வந்ததுக்கு முன்னாடி இந்த தேகத்தை, எந்த தேகம், சாத்வீக உணவு எடுத்து அதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முதல் சில டெக்னிக் சொன்ன மாதிரி ஹங் மந்த்ராவோ கேசரி முத்திரையோ அல்லது சோக்கரேவோ போட்டு நம்ம உடலை எனர்ஜைஸ் பண்ணாலுமே இதிலிருந்து பிரித்து கொண்டு வரணும். இது திக்னஸ் ஆக்கிட்டோம். அடுத்து இந்த உடலை விட்டு அன்னமய கோஷத்தை விட்டு உணர்வு பூர்வமாக உணர்ந்த அந்த ஒளி உடலை வெளியில பிரித்து கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பாடம் மிக முக்கியமான பாடம். இந்த அன்னமய கோஷத்தை விட்டு ஒளி உடலை பிரித்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு இந்த உடலில் இருந்து நம்மளுடைய உணர்வை கலட்ட வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த தேகத்தில் நாம் உணர்வை வச்சுக்கிட்டே முழுமையாக ஒளி உடல் பயணம் செய்ய இயலாது. அப்போ என்னாகும், இந்த உடம்பை கீழே போட்டோம்னா அல்லது உட்கார வச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டோம் அப்படின்னா இந்த ஆறாக்கு நீங்கள் முழுமையாக உங்களுடைய உணர்வை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்படி முழுமையாக ஒளி உடலுக்கு உங்களுடைய உடல் உணர்வை மாற்றவில்லை என்றால் அது மைண்ட் ட்ராவலாக தான் இருக்குமே ஒழிய Astral ட்ராவலாக இருக்காது. அப்போ இந்த உடலில் இருந்து முழுமையாக உணர்வை கலட்ட வேண்டும், வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த வெளிக்கொண்டு வர்றதுக்கு ரொம்ப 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 எளிமையான விஷயம் சாந்தி தவம், சாந்தி யோகம், சவாசனம். இப்போ சவாசனம் செய்யும் பொழுது காலிலேருந்து ஒவ்வொரு பகுதியாக ஓய்வு கொடுத்துட்டு வந்து உச்சந்தாள் வரைக்கும் வந்துட்டு அப்புறம் உச்சந்தாள் வழியாக வெளியே நம்ம பயிற்சியில் சாதாரணமாக கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல ரிதமிக்காக அந்த சவாசனத்தை கற்றுக்கங்க. தொடர் பயிற்சி பண்ணுங்கள். தொடர் பயிற்சி. அப்படி தொடர் பயிற்சி பண்ணுறப்ப ஒவ்வொரு பகுதியாக உடலுக்கு ஓய்வு கொடுத்து கொண்டே ஆழ்மன ரீதியாக ஓய்வு கொடுத்து கொண்டே வரும் பொழுது இறுதியாக உச்சந்தலை வழியாக நம்ம வெளியில் வந்துடலாம். இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்பி உள்ளே போக தெரியாமல் இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு டெக்னிக் மட்டும் நான் சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணுங்கள். ராமகிருஷ்ணர் வந்து இது அதிகமாக சொல்லுவார். ஏதாவது ஒரு ஒரு சிறு சிறு புலன் இன்பத்தில் ஒரு ஆர்வத்தை வளர்த்துக்கொள்ளுங்கள் அப்படின்னுவார். ஏதாவது ஒன்று நல்லா சாப்பிட்றது, ஒரு ஜிலேபி பிடிக்குது, ஒரு அல்வா பிடிக்குது, ஒரு டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்றில் ஒரு சிறு இன்பத்தில் ஆர்வத்தை வளர்த்து கொண்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் வெளியில் போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்குள்ளே போக முடியும். இல்லாட்டினா உடம்புக்குள்ளே போகிறது கொஞ்சம் கடினமாயிரும். ஆதலினால் சவாசனம் செய்யும் பொழுது இதை டெத் மெடிடேஷன் அப்படின்னு இதை இன்னும் ரொம்ப ஆழமாக நீங்கள் ஜெயின்ஸில் வந்து இந்த பயிற்சியை பிரக்ஷா தியானம் அப்படின்னு கொடுப்பாங்க. முழுமையாக உடலுக்கு ஓய்வு கொடுத்தல் அப்படின்ட்டு. ஸோ நம்ம உடலுக்கு பூர்ணமாக ஓய்வு கொடுத்துட்டு உடம்பு விட்டு வெளியில் வரணும்.
டெத் மெடிடேஷனில் இது பண்ணுவாங்க. ஆனால் டெத் மெடிடேஷனில் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கறதையும் கடந்து எரித்து சாம்பலாக்கி உஃப்னு ஊதிடுவாங்க. நம்ம அதுக்கு போகல, ஒளி உடல் பயணத்துக்கு தான் போகிறோம். அப்போ என்ன செய்யணும்? இந்த உடலிலிருந்து வெளியே வந்து வந்து பழகணும், வெளியே வந்து வந்து பழகணும். அதுக்கு சவாசனம் உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். அப்படி வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய பார்வை கோணம் மாறும். வெளியில் வந்தால் தானே தெரியும். நம்பாதீங்க. இவர் சொன்னார், அவர் சொன்னார், அங்கே போய் பேசினார், இங்கே போய் பேசினார், நம்பாத. நீங்கள் வெளியில் வந்து பாருங்கள். வெளியில் வந்து பார்க்குறப்ப தான் அந்த பார்வை கோணமே உங்களுக்கு மாறுறதை உங்களால் உணர முடியும். இந்த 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 சரீரம் என்பது ஒரு சிறை அப்படின்றத உங்களால் உணர முடியும். ஐம்புலன்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சரீரம் என்பது ஒரு சிறை அப்படின்னு எப்போ தெரியும் அப்படின்னா, இந்த சிறையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ நாள் சிறையில் இருந்திருக்கோன்னு தெரியும். உணர்வு பூர்வமாக வெளிவருதல். இதை ஏதாவது விபத்துக்கள்னாலேயோ அல்லது வேறு ஏதோ காரணத்தினாலேயோ அந்த டெத் எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணவங்களுக்கு இது புரியும். அல்லது தந்திராயோகத்தின் உச்சத்தை அடையும் பொழுது இந்த புலன் கடந்த நிலை வந்து உணர முடியும். அல்லது இரக்கத்தின் உச்சம், கருணையின் உச்சத்தை டச் பண்ணுறப்போ அது உணர முடியும். வள்ளுவ பெருந்தகைகள் சொல்லுவாங்க, அறிவினான் ஆவதுண்டோ பிறதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. ஒரு மிகுந்த ஏழ்மையில் வறுமையில் உடம்பு உழைப்பதற்கு திறனற்று பசியில் ஒருத்தர் துடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வைங்க, ஒரு ஒரு ஓரத்தில் படுத்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே நமக்கு ஐயோ இப்படி கிடக்கிறாரே அப்படின்னு ஓடி போய் ரெண்டு இட்லியோ அல்லது ஒரு டீ பண்ண வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நிலை. அப்போ அந்த வறியவர் உணர்வை நீங்கள் உணர முடியும். அப்போ நீங்கள் அவர் ஆயிடுறீங்க, அவர் நீங்கள் ஆயிடுறாங்க. பிறதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அப்போ பிற உயிருக்கு ஏற்படும் துன்பத்தை தனக்கு ஏற்படும் துன்பமாக நினைக்கக்கூடிய கருணையின் உச்சம் வர்றப்பையும் உங்களால் இந்த ஆறாவை விட்டு வெளியில் வர முடியும். இந்த உடலை விட்டு ஆறா வெளியில் கொண்டு வர முடியும். உண்மை அனுபவித்து பாருங்கள்.
அப்படி அந்த புலன் கடந்து வெளியில் வர்றனால தான் ஒரு ஆனந்தத்தை உங்களால் உணர முடியும். அப்போ தான் தெரியும் இது சிறை அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்குங்க. துன்பப்படும் ஒரு உயிருக்காக நீங்கள் மனமிறங்கி அவருக்கு உதவும் பொழுது உங்களுக்குள் ஒரு ஆனந்த நிலை ஏற்படுது பாருங்க. நிம்மதியோ அல்லது திருப்தியோ சந்தோஷமோ மூணையும் கலந்து வரும். ஆனால் நாங்கள் அதை ஆனந்த நிலைன்னு தான் சொல்லுவோம். அந்த ஆனந்த நிலை எப்போ வரும் அப்படின்னா, அந்த உயிருக்கு நீங்கள் முழுமையாக இறங்கி உதவி செய்யும் பொழுது உங்கள் ஆறா விரிஞ்சு இந்த உடம்பை விட்டு பிரிஞ்சிருது. பிரிஞ்சு அவங்க ஆறா அந்த அடையக்கூடிய அந்த உயிர் ஆனந்தத்தை உங்கள் உயிர் ஆனந்தம் உங்கள் உயிர் வந்து உணரும். அப்போ இந்த சரீரத்தை விட்டு அது வெளியில் வரும் உணர்வு பூர்வமாக. அப்பையும் உங்களால் உணர முடியும். அப்போ இந்த டெக்னிக்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக Astral ட்ராவலுக்கு உங்களுடைய உணர்வு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். என்னென்ன பார்த்துருக்கோம்? Astral travel போகிறதுக்கு சாந்தி யோகம் பார்த்துட்டோம். அது திக்னஸாக கேசரி முத்திரையிலேருந்து சில டெக்னிக் பார்த்துருக்கோம். வெளியில் வர்றதுக்கு பெரிய அளவில் உதவி செய்யக்கூடியது அந்த சாந்தி யோகத்தினுடைய இறுதி நிலை. வெளியில் வர்றோம், வெளியில் இறக்கத்தினுடைய உச்சம். திரும்ப உள்ளே நம்ம போய் ஆகணும். ஏன்னா விட்டுட்டு வெளியில் போயிட்டோன்னு வைங்க, அகைன் உள்ள உடம்புக்குள்ளே நுழைய முடியாமல் போயிடக்கூடாது. ஏழு பதினேழு லோகங்களையும் கடந்து போகிறது அப்படின்வாங்க. நம்ம அடுத்தடுத்த டைமென்ஷன் அந்த இடத்துல வேறு டைமென்ஷன் போயிடுவோம். நம்ம அந்த டைமென்ஷனில் போய் திரும்ப இங்கே வர முடியாமல் இருக்கக்கூடாது. நிறையா விஷயங்கள் நம்ம படித்து பார்த்தீங்கன்னா, நூட்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் சாகா கலையை பற்றி. அப்போ திரும்ப உள்ளே நுழையணும், இந்த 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 தேகத்தை நம்ம தக்க வச்சுக்கணும், இதுக்குன்னு சில கடமைகள் இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு சிறு ஆசையை உள்ளத்தில் ஏற்படுத்தி கொண்டு அப்புறம் நீங்கள் சாந்தி தவம் செஞ்சு வெளியில் வாங்க. அதுக்கடுத்த அடுத்த நிலை என்ன பண்ணலாம் அப்படின்றத தொடர் காணொலியில் பார்ப்போம். இந்த ஒளியுடல் பயணத்தை ஆன்மீக பாதையில் முன்னேற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்தினால் பிறப்பின் நோக்கத்தை உறுதியாக விரைவில் அடைய முடியும். தர்ம வழியில் செல்வோம், இறைவனை அடைவோம். நன்றி, வணக்கம்.